எம்பெருமானை பார்க்கறதுக்கு ஆனந்தமாக கிளம்பியாச்சுங்க. எங்கன்னா இன்றைக்கி வந்து பிரதோஷன்றதுனால கோவிலுக்கு கிளம்பியாச்சு. அதுவும் சுக்கிரவார பிரதோஷன்றதுனால தான் நாங்கள் போனோமே. அது என்னடா சுக்கிரவாரம்னு நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க. அது என்னென்னா, வெள்ளிக்கிழமையில பிரதோஷம் வந்தால் அது சுக்கிரவார பிரதோஷன்ட்டு சொல்லுவாங்க. அதுபடி நானும் அக்காவும் ஈவினிங் தான் நாங்கள் கிளம்புனேன். ஒரு 5:30க்கெல்லாமே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நான் சென்னையில் இருந்தேன்னா கண்டிப்பாக தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு தான் நான் போவேனே. எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன்னா அருளாலீஸ்வரன் கோவிலுக்கு போவோம். சரி, இந்த வாட்டி வந்து வெண்காட்டீஸ்வரன் கோவிலுக்கு போகலான்ட்டு அங்கே தான் நாங்கள் வந்துமே கோவில் கிட்ட ரீச் ஆகிட்டோம். கோவில் கோபுரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு ஸ்லிப்பரை விட்டுட்டு எம்பெருமானுக்காக வில்வமும் அருகம்புல்லும் தான் நான் வாங்கினேன். வீட்டிலேருந்து விளக்கு போகிறதுக்கு எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, இருந்தாலும் சுவாமிக்கு எதனா வாங்கணுன்ட்டு தான் நான் வாங்கினேனே. சரி, இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதுதான் நான் எடுத்தேன். அக்கா வந்து உள்ளே சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி 2 தீபம் போட்டாங்க. சுவாமியை பார்த்துட்டு உள் பிரகாரத்தை தான் நாங்கள் அப்படியே சுற்றி வரோமே. இந்த கோவில் வந்து இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க, பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருக்குது. கும்பாபிஷேக வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லாங் வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் மதுராந்தகத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சூப்பரான அழகான கோவில் வெண்காட்டீஸ்வரர் மீனாட்சி அம்மன் சொல்லுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். நான் எப்பயுமே அம்மா வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நான் இந்த கோவிலுக்கு வருவேன். நம்ம ஹீரோ சாரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார். 2 மனைவிகளோட நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ஷாம் குட்டிக்கு ஒரு 2 டேஸாக பயங்கர ஃபீவராக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால தான் நான் ஒரு 3 டேஸாக வந்து நம்ம சேனலில் எந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணலை. ஏன்னா இந்த கோவிலோட தனி சிறப்பு என்னென்னா, இந்த 4 பைரவர் தான். கால பைரவர், உன்மத்த பைரவர், சொர்ண பைரவர், அஸ்தாங்க பைரவர்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த பைரவர். அஷ்டமியில் வந்து ரொம்ப அபிஷேகம்லாம் அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஆடி முதல் வெள்ளின்றதுனால குத்து விளக்க அம்பாள் மாதிரி ஜோடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். புடவெல்லாம் கட்டி அவ்வளோ அழகாக இருந்தது. விளக்கு பூஜை நடந்துச்சு அன்னைக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன் கோவில் இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃப்ரீ டைமாக இருந்தால் மதுராந்தகத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவில் உள் பிரகாரத்தெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு வெளியே வந்தால் நமக்கு பிடிச்ச புளி சாதம் தான் கொடுத்தாங்க. கோவில் பிரசாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் புளி சாதம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் அக்காவும் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு சரி ஃபைனலாக வந்து நவகிரகத்தை சுற்றணுமே, ஏன்னா முக்கியமாக இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போகணுன்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. பிரார்த்தனைலாம் பண்ணி முடிச்சுட்டு நவகிரகத்தை சுற்றி முடிச்சுட்டு சாஷ்டாங்கமாக கொடிமரத்தாண்டை விழுந்து கும்பிட்டு எம்பெருமானே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கேருந்து வண்டி வீட்டுக்கு கிளம்பணுன்ட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.